ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு வெளியில் போனோம். போனோன்னா த்ரீ டேஸ் தொடர்ந்து போனோம், கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா பாப்பா வச்சுக்கிட்டு ஒரே நாளில் எல்லாம் வாங்க முடியாதுல்ல, அதனால் மூணு நாள் போனோம். இன்றைக்கெலாம் போனோம் அப்படின்னா சாட்டர்டே, சண்டே, மண்டே மூணு நாள் தொடர்ந்து போனோம். ஈவினிங் டைமில் தான் போனோம். சாட்டர்டே வந்துட்டு ஃபஸ்ட் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் கடைக்கு போயிருந்தோம். எனக்கு சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்பி போனோம். ஆனால் அங்கே போயிட்டு எனக்கு சாரீ எதுவுமே செட் ஆகலை. ஸோ சாரீ எடுக்கலை. ஆனால் சாரீ செக்ஷனில் வச்சுட்டு பாப்பாவும் தம்பியும் பண்ண அலப்பறையை நீங்களே பாருங்கள். பாப்பா செம்ம சேட்டை, பார்க்க தான் ஆள் இப்படி இருக்கா. ஆனால் அவள் சேட்டை அவ்வளோ பண்ணுவாள். அவளை சமாளிக்கிறதே ஒரு பெரிய ஒரு சாதனை தான் எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவாள். நீங்களே பாருங்கள் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் ரெண்டு பேருமே ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்களையும் சமாளிச்சுட்டு சாரீ செட் ஆகலைன்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு கடையிலேருந்து கிளம்பிட்டோம். நான் ட்ரெஸ் எடுக்கலைன்னு சொன்னோன்னா மாமாவும் எனக்கு ட்ரெஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆல்ரெடி புதுசாக எடுத்த சாரீ அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஷர்ட்டு எல்லாமே வீட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வர்ற வழியில் கலர் கோலப்பொடி பார்த்தோம். சரி ஓகே, எப்படியும் பொங்கல்னாலே நம்ம வீட்டில் வந்து கலர் கோலப்பொடி போட்டு கோலம் போடுவோம் கண்டிப்பாக. நானும் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா எனக்கு கோலம் போடுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதனால சரி கோலப்பொடி வாங்கிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு கோலப்பொடிலாம் வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பூ மார்க்கெட் இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு இப் இன்றைக்கி இப்போவே வாங்கிட்டு, இது வந்து சாட்டர்டே வாங்கினேன் நான் அந்த பூவு. இப்போவே வாங்கிட்டோன்னா ரேட் கம்மியாக இருக்கும். மண்டே வந்து வாங்கினோம் அப்படின்னா ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாட்டர்டேவே பூவெல்லாம் வாங்கிட்டேன். வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. இப்போ என்ன வீடுன்னு பார்த்தீங்கன்னா, இது மறுநாள். மறுநாள் என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே. சண்டே ஈவினிங் வந்துட்டு பொங்கல் வைக்கணும்ல. ஸோ வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து இந்த ஓலை, அப்புறம் வந்துட்டு மாறு, இது எல்லாமே தூத்துக்குடி சைடில் எங்கள் ஊர் சைடில் எப்படின்னா விற்பாங்க. தெருவுக்கு தெரு முக்குக்கு முக்கு போட்டு சேல் பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஓலை, பனை ஓலையவே கண்ணால் கூட பார்க்க முடியாது. இப்போவுமே எனக்கு பனை ஓலை கிடைக்கல. இந்த மாறு மாதிரி ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க, பார்த்தேன். ஸோ அங்கே போயிட்டு நானும் மாமா தம்பி மூணு பேரும் போயிட்டு அந்த மாறு எல்லாம் எடுத்து கட்டி எடுத்து கொண்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அப்போ வந்து பாப்பா இல்லை, பாப்பாவை கொண்டுட்டு போக முடியாதுங்கிறதுக்காக பாப்பாவை வந்துட்டு வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் வீட்டில் அந்த மாரெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் சூப்பர் மார்க்கெட் போகலாம், கொஞ்சம் வந்துட்டு மளிகை பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போகி பண்டிகையோட இந்த கொட்டு எல்லாம் பசங்க சின்ன சின்ன பசங்கள்லாம் கொட்டு அடிச்சுட்டு இந்த மாதிரி விளையாட்டு கொட்டு வாங்கி அடிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால் இங்கே திருவள்ளூரில் இந்த போகி பண்டிகையோடைய இந்த கொட்டு வந்து நிறைய சேல் பண்ணுறாங்க. ஸோ அதனால அதுலேயும் கவினுக்கு ஒரு கொட்டு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் காய்கறி கடைக்கு போயிட்டு அங்கேயும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்போ நாங்கள் காய்கறி வாங்கிட்டு வெளியில் வரும்போது தான் அந்த காய்கறி கடையில் கரும்பு கட்டு வந்து அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குனுச்சு. பார்த்தா கரும்பு எல்லாம் நல்ல நல்ல கரும்பாக இருந்துச்சு, நல்லா பெரிய பெரிய கரும்பாக இருந்துச்சு. அப்போ நம்ம இப்போவே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். கரும்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கரும்பு வாங்கினோம். உங்கள் ஊர்லலாம் கரும்பு என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பர்ச்சேசிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் பொங்க பானை எல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் வீடியோ வந்துட்டு நான் எடுக்கலை, அதனால் இந்த இதோட முடிஞ்சிருச்சு இந்த வீடியோ. இன்னும் அடுத்து வந்து பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போணுச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.